அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு தஜ்ஜாலை பற்றிய எச்சரிக்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றி அல் மசீஹு தஜ்ஜாலை பற்றி கூறத் தொடங்கினார்கள். நீண்ட நேரம் அவனை பற்றியே கூறினார்கள். அப்போது அல்லாஹ் அனுப்பிய எந்த இறை தூதரும் அவனை பற்றி தம் சமுதாயத்தை எச்சரிக்காமல் இருந்ததில்லை. நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை பற்றி எச்சரித்தார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த இதை இறை தூதர்களும் எச்சரித்தார்கள். மேலும் என் சமுதாயமாகிய உங்களுடைய உங்களுடைய தான் அவன் இறுதி காலத்தில் தோன்றுவான். அவனது அடையாளம் தன்மைகளில் ஏதேனும் சில உங்களுக்கு புலப்படாமல் போனாலும் நிச்சயமாக உங்கள் இறைவன் உங்களுக்கு தெரிந்த தெரியாதவன் அல்லன் என்பது உங்களுக்கு நன்றாகவே புரியும். இதை மூன்று முறை கூறினார்கள். உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்லன். தஜ்ஜால் எனும் அவனோ வலது கண் குருடானவன். அவனது கண் துருத்தி கொண்டிருக்கும் திராட்சையை போன்று இருக்கும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி நாலாயிரத்தி நானூத்தி இரண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.